அநேகருடைய இருதயங்கள் கேள்வியை மாத்திரம் சுமந்து கொண்டு நிற்கிறது. ஆண்டவரே, என்னை இகழ்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், என்னை கீழே தள்ளுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஏன் என்ன தள்ள நினைக்கிறாங்கன்னே தெரியல, ஏன் என்ன பகைக்கிறாங்கன்னே தெரியல, ஏன் என்னை விரோதிக்கிறாங்கன்னே தெரியல. ஆனாலும் என்னை விரோதிக்கிற கூட்டங்கள் அநேகமாக இருக்கிறது. ஏன் எனக்கு இந்த காரியங்கள்? உங்கள் இருதயங்கள் அநேக விண்ணப்பங்களோடு கேள்விகளோடு நிற்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஓ, நீங்கள் அந்த கேள்விகளுக்கு பதிலை தேடுறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு அதற்குண்டான மேன்மையை கொடுக்கிறார். ஜனமே, என் தேவ பிள்ளையே, நீ மற்றவர்களை பார்ப்பதற்காக அழைக்கப்படலை, மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தையை கேட்பதற்காக அழைக்கப்படலை. நான் உன்னை அதற்காக தெரிந்து கொள்ளவில்லை. என்னுடைய இருதயம் அதற்காக உன்னை தேடி தேர்ந்தெடுத்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தவில்லை. நான் உன்னை தெரிந்தெடுத்தது என் சமூகத்திலே உன்னை ஆசீர்வதிப்பதற்காக. நான் உன்னை தெரிந்தெடுத்தது என்னுடைய கரங்களிலே உன்னை எடுத்து பயன்படுத்துவதற்காக. நான் உன்னை தெரிந்தெடுத்தது நீ என்னுடைய பிள்ளையா இருக்க வேண்டும் என்பதற்காக. நான் உன்னை தெரிந்தெடுத்தது நீ என் தாசனா என்னோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக. நான் உன்னை தெரிந்தெடுத்தது என்னுடைய பணியை நீ செய்ய வேண்டும் என்பதற்காக, எனக்காக ஓட வேண்டும் என்பதற்காக. ஓ, குதிரைக்கு முன்பதாக, குதிரை ரதங்களுக்கு முன்பதாக எலியா ஓடினதை போல, ஓ, நான் உன்னை ஓடுவதற்காக தெரிந்து கொண்டேன். ஓ, நீ ஓடுறியேன்னு சொல்லி உன்னை குறித்து குறை சொல்றவங்களுக்கு நேராக உன்னை நடத்துவதற்காக அல்ல, அந்த வார்த்தையை கேட்டு நீ நடப்பதற்காக அல்ல, அந்த வார்த்தையை கேட்டு நீ சோர்ந்து போவதற்காக அல்ல. உன்னோடு கூட நான் இருக்கிறேன், நீ எவ்வளவு வேகம் ஓட முடியுமோ ஓடு என்று சொல்லி உன்னை பலப்படுத்த உன்னோடு கூட நான் இருக்கிறேன். நான் உன்னை தெரிந்து கொண்டவர், நானே உன்னை அழைத்தவர். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும்.